கடவுள் அல்ல, இவங்க தெய்வம் அல்ல, இவங்க இறை தூதுவர்கள். இயேசு கிறிஸ்து இறை தூதுவர், மோசே இறை தூதுவர், தேவனோடு கடவுளோடு கூட இருந்தவர். இயேசு கிறிஸ்து இருந்தாரு, முகமது நபியும் கடவுளோடு கூட இருந்தாரு. இவங்க வந்து அந்த மதத்துக்குரிய முன்னோடிகள், தூதுவர்கள். இவர்களுக்கெல்லாமே மேல ஒரு கடவுள் இருக்கிறார். உலக ஜனங்களுக்கெல்லாம் ஒரே கடவுள். நான் மதத்தை பற்றி பேசல, கடவுளை பற்றி பேசல, எல்லாத்துக்கும் ஒரு கடவுள் அவர் தான். அந்த கடவுளைத்தான், அந்த கடவுள் உலக ஜனங்களுக்கெல்லாம் உள்ள ஒரே கடவுளைத்தான் இஸ்லாம் எப்படி கூப்பிடுவாங்கன்னா இறைவா அல்லாஹ் கூப்பிடுவாங்க. கிறிஸ்தவர்கள் யெகோவா என்று நாமம் கொண்ட தேவனாய் கர்த்தரே. இயேசு கிறிஸ்து மேல பார்ப்பாரு, பிதாவே ஒரு மன்னியுங்கள் அப்படிம்பாரு. அவர் தான் கடவுள். இந்துக்கள் பொதுவாக கூப்பிடுவாங்க தெய்வமே, ஆண்டவரே, கடவுளே. அவர் தான் கடவுள். அவர் தான் உலக ஜனங்களுக்கெல்லாம் முறை கடவுள். இந்த ஆயிரம் குலதெய்வங்கள் இருந்தாலும் இவர்களுக்கு இவர்கள் இருக்கிறா இல்லைன்னு சொல்ல நான் வாழ விரும்பல.